ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி புதினாவை வச்சு துவையல் செய்யலாம். அதுக்கு நம்ம தொட்டியில் விளைஞ்ச புதினாவை நம்ம இப்போ பறித்து ஃப்ரெஷ்ஷாக செய்யலாம். புதினா துவையல் அரைக்க உளுந்து ரெண்டு கைப்பிடி போட்டிருக்கிறேன், மிளகாய் ஒரு பத்து போட்டிருக்கேன், புளி ஒரு எலுமிச்சங்க அளவு சைஸ் போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் இப்போ இந்த புதினா கூட வச்சு நம்ம அரைக்கலாம். புதினா துவையலுக்கு புதினா, மல்லி, கருவேப்பிலை வச்சுருக்கேன். நம்ம வறுத்து வச்ச உளுந்து மிளகாயை வந்து இப்போ இதோட வச்சு நம்ம மிக்சியில் அரைக்கலாம். புதினா துவையல் அரைச்சாச்சு. இப்போ அதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கிறேன். கடுகு வெடித்ததும் நம்ம அரைச்சி வச்ச புதினாவை வந்து இதில் போட்டு வதக்க வேண்டியதுதான். அது செவந்துருச்சு. கடுகு நல்லா வெடித்ததும் போடுங்க, இல்லைன்னா கசக்கும். இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும், அப்போ தான் வீணாக போகாது துவையல். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை வச்சு துவையல் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.